நம்ம நிறைய மவுஸ் யூஎஸ்பி வயர்லெஸ் விற்பனை செஞ்சுட்டு வந்தாலும் பர்சனலாக நம்மளுக்கு பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா இந்த லாகிடெக்குங்க. இந்த லாகிடெக் ஏன் பர்சனலாக ரொம்ப எனக்கு பிடிக்கும்னாக்க இதோடைய ஆயுட்காலம் ரொம்ப வருஷத்துக்கு உழைக்குங்க மற்ற மவுஸுங்களை கம்பேர் பண்ணும்போது. அதனாலேயே எனக்கு ரொம்ப இது பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் விலை குறைவாக வேணும்னாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து மவுஸ் இருக்குங்க. அதாவது யூஎஸ்பி மவுஸ் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா வரும். வயர்லெஸ் மவுஸ் வந்து ஒரு முந்நூறுபாலேருந்து கிடைக்குதுங்க. அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறநூறுபா வயர்லெஸ் மவுஸ் இருக்குது. அதிகபட்சமாக யூஎஸ்பியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முந்நூறுபாவில் இருக்குங்க. ஒரு தரத்தில் நல்ல சிறந்த தரம்னு எடுத்தீங்கன்னா வயர்லெஸில் இந்த லாகிடெக் இருக்குது. ஒயரில் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி மவுஸ்லேயும் லாகிடெக் இருக்குது. அது இல்லாமல் டெல், ஹெச்பி இன்னும் பிராண்ட்ஸ் இருக்குங்க. இது பாருங்கள், இது பாக்ஸ் பேக்கிங்கே அவ்வளோ சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இந்த மவுஸ் வரும். அந்த அளவுக்கு நல்ல தரமும் கொடுத்துருப்பாங்க, நல்ல குவாலிட்டியும் இருக்குங்க. தேவை இருக்கிறவங்க நம்ம மகி கம்ப்யூட்டர்ஸில் பெற்றுக்கொள்ளலாங்க. உங்களுக்கான மவுஸை நம்ம மகி கம்ப்யூட்டர்ஸில் வந்து தேர்ந்தெடுங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது மவுஸ் இந்த மாதிரி உதிரி பாகங்கள் கம்ப்யூட்டர் லேப்டாப் தேவைனாக்கா நம்ம மகி கம்ப்யூட்டர்ஸில் வாங்கலாங்க.